அனைவருக்கும் வணக்கம். Star chappal, Meenakshi Nagar, Woodland school எதிரில் எங்கள் கடை. பெண்களுக்கான வாக்கரோ சப்பல், வார் சப்பல், சைஸ் 5, 6, 7, 8, 9, விலை 250 ரூபாய். பெண்களுக்கான சப்பல் வாக்கரு சைஸ் 5, 6, 7, 8, 9, விலை 250 ரூபாய். ஆண்களுக்கான சப்பல் வாக்கரு சைஸ் 7, 8, 9, 10, விலை 250 ரூபாய். ஆண்களுக்கான சப்பல் வாக்கரு சைஸ் 7, 8, 9, 10, விலை 250 ரூபாய். லேடிஸ் சப்பல் சைஸ் 5, 6, 7, 8, 9, விலை 220 ரூபாய். லேடிஸ் சப்பல் வாக்கரு சைஸ் 5, 6, 7, 8, 9, விலை 200 ரூபாய். ஆண்களுக்கான சப்பல் வாக்கரு சைஸ் 7, 8, 9, 10, விலை 300 ரூபாய். ஆண்களுக்கான சப்பல் வாக்கரு சைஸ் 6, 7, 8, 9, 10, விலை 250 ரூபாய். லேடிஸ் சப்பல் வார் சப்பல் வாக்கரு சைஸ் 5, 6, 7, 8, 9, விலை 280 ரூபாய். ஆண்களுக்கான சப்பல் சைஸ் 7, 8, 9, 10 வாக்கரு, விலை 280 ரூபாய். இந்த விலை தள்ளுபடி ஸ்டாக் உள்ளவரை மட்டும். அனைவரும் வந்து ஸ்டார் சப்பல் கடையில் உங்களுக்கு தேவையான சப்பல் வாங்கி செல்லுங்கள். வணக்கம்.